Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ இல்லை, நம்ம வந்து தோப்புக்கு போக போகிறோம். எங்கள் அப்பா வந்து தோப்புக்கு கிளம்புனாங்க, நாங்களும் கூட வரோன்ட்டு அடம் பிடிச்சி கூட கிளம்பிட்டோம். அதாவது தோப்பில் வந்து பயங்கர கொசுக்கடி, பாம்பு நிறைய இருக்கும். அதனால வேண்டான்னாங்க. நாங்கள் தான் கெஞ்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்கோ. அது வந்து வடசேரியிலேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வரும். அந்த இடத்துக்கு பேர் வந்து புளியடி. அங்கே உள்ள தோப்புக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்கோ. நல்ல சிலு சிலுன்னு காற்றடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீபாவளி அன்னைக்கு போனேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி தான் போகிறேன். தோப்பில் வந்து அன்னைக்கு நிற்கும் போதும் பயங்கர காற்றாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்து. அதுக்கப்புறமாவே ஊருக்கு போகும்போது போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது, போகவே முடியல. இன்றைக்கி தான் அதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. நீங்களுமே எல்லோரும் வீட்டில் இருந்து போர் அடித்து அப்படி தான் இருப்பீங்க. அதனால கண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக பசுமையாக கொஞ்சம் இடத்த சுற்றி காட்டலாம் அப்படின்னு நான் அதையும் கூட வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ தான் இது. தோப்புக்கு வந்தாச்சு. காற்று எப்படி அடிக்குன்னு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதையும் மீறி கொசுக்கடி தான் சகிக்கவே முடியலைங்க. அப்பா இறங்கி கேட்டை திறக்க போனாங்கோ. என் பையன் வந்து அந்த டைமில் அப்பா கேட்டை திறந்துட்டு கையில் அப்படி கம்பு ஊனிட்டு நிற்கிறத பார்த்துட்டு எங்கள் அக்கா அது என்ன செக்யூரிட்டி மாதிரி அப்பா நிற்காங்கோ அப்படின்னு சும்மா டயலாக் அடித்தா. என் பையனுக்கு பயங்கர கோவம் வந்துட்டு அவன் உடனே செக்யூரிட்டி ஒன்றும் இல்லை, தாத்தா தான் இந்த தோப்புக்கு ராஜா அப்படின்னா. என்னாச்சுன்னா, நான் வந்து செல்ஃபி ஸ்டிக்கில் தான் வீடியோ எடுத்தேன். அதில் என்னமோ மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். செட்டிங்ஸ் என்னமோ மாறி இருந்தால் என்னன்னு எனக்கு தெரியல. வீ வீடியோவில் வந்து வாய்ஸ் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. நான் அதனால் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். அந்த எல்லாமே அதில் வரும் அப்படின்னு உள்ள இதில் நாங்கள் எங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தோம். கடைசி பார்த்த பிறகு எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. இதுதான் என் பொண்ணு. அவள் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது கவனிக்காமல் வந்துட்டா. வீடியோ எடுக்க பார்த்தோன்னே டக்குன்னு எஸ்கேப் ஆகிட்டா. தோப்புக்குள்ளே என்ட்ரான உடனே ரைட் சைடில் வந்துட்டு ஒரு வேப்ப மரம் நிற்கி, இப்போ தான் வளர்ந்து வருது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பூவரச மரம், அதில் வந்து மிளகு கொடியை படர்த்தி விட்டுருக்காங்கோ. இந்த தோப்பு வந்து ஜாஸ்தி இருக்குது தென்னையும் வாழையும் தான். இப்போ வந்து இதை மிளகு தோட்டமாக ஆக்கிறதுக்காக எங்கள் அப்பா அந்த முயற்சியில் தான் இப்போ இறங்கியிருக்காங்கோ. ரொம்ப தீவிரமாக வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லா இடத்துலையும் பூவரசு மரம் வச்சு அதுக்கு கீழே மிளகும் வச்சு அதை அதுக்கு கூட வச்சு படர்த்தி விடுறதுக்காக கட்டி வச்சுருக்காங்கோ. இந்த இது வந்து இப்போ தான் வளர்ந்து வருது மிளகு. இங்கே வந்து என்னென்ன மரம் இருக்குன்னு எனக்கு ஜாஸ்தி தெரியாது. மரத்துக்கு பேரோ அதிகமாக தெரியாது. அப்பாட்ட தான் ஒன்று ஒன்று கேட்டு சொல்லி தந்தாங்கோ. என் பையன் ஹாய் சொல்லுகான், எதுவுமே ரெக்கார்டு தான் ஆகலை.
பிரியாணியில் தான் இந்த சைடு மொத்தமும் நிற்கி. இது வந்து இங்கே ஒரு சின்ன தொட்டி கட்டி போட்டிருக்கு. இதில் வந்து முன்னாடி நாய் கிடந்துச்சு, இப்போ நாய் எதுவுமே இல்லைன்னு நினைக்கேன். அந்த நாய்க்கு இதில் தான் குளிப்பாட்டுவாங்கோ. இது வந்து அவக்காடோ, அதாவது பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்கோ. அந்த மரமும் இப்போ தான் வளர்ந்து வருது. இந்த பட்டர் ஃப்ரூட் மரம் தண்ணி தொட்டிக்கு லெஃப்டில் இருக்குது. அந்த தொட்டிக்கு ரைட் சைடில் தான் மோட்டருக்குள்ளே ரூம் இருக்குது. அந்த ரூம் வந்து நான் இது தான் அந்த ரூம். இதுக்கு இந்த சைடில் பாக்கு மரம் நிற்கி. அந்த அத்தம் வரைக்கும் எனக்கு போக முடியல. இது வந்து சேனை. சேனையுமே அப்பப்போ வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. நான் அங்கேருந்து தான் சேனை எடுத்துகிட்டு வந்து நிறைய சமயத்தில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த சைடு ஒரு முருங்கை மரம் நிற்கி, அதில் வந்து காய் கிடக்கான்னு பாருன்னாங்க எங்கிட்ட. நான் போய் பார்த்தேன், எனக்கு கண்டுபிடிக்க முடியல அந்த முருங்கை மரம் எங்கே இருக்குன்னு. அதனால திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டேன். ரொம்ப அந்த அத்தத்தில் வரைக்கும் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால திரும்ப வந்துட்டேன். இங்கே ஃபுல்லாக பிரியாணி இலை நிற்கி. பிரியாணி இலை வந்து செடி செடியில் வச்சானா சின்னதாக கொஞ்சமாக தான் வளரும். ஆனால் தரையில் வச்சானா காடு மாதிரி பெருசாக வளர்ந்துரும். எங்கள் அக்கா ஹாய் சொல்லுகா. மோட்ரு ஆன் பண்ணியிருக்காங்கோ, தண்ணி வந்து வெளியே போயிட்டுருக்கு. அதனால அதை சொன்ன உடனே அதை வந்து அடைச்சி வைக்காங்கோ எங்கள் அப்பா. இந்த தொட்டியில் தான் முன்னாடி நாயை குளிப்பாட்டுவாங்கோ. எங்கள் அக்காவுக்கு அத்தான் வந்து செம்பருத்தி பூ பறிச்சிட்ருக்காங்க. இந்த செம்பருத்தி பூ தான் டெய்லி வீட்டில் விளக்கேற்றும் போது சாமிக்கு வைக்கிது. டெய்லி அப்பா தோப்புக்கு போயிட்டு வரும்போது செம்பருத்தி பூ இதுலேருந்து தான் பறிச்சிட்டு வருவாங்க. அதை தான் சாமிக்கு எப்போதுமே வைப்போம். இது வந்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் வந்து பழம் எதுவும் இல்லை, இது ஒன்றே ஒன்று ரொம்ப காஞ்சி போய் கிடக்கு. இங்கே மாமரம், எலுமிச்சை, கொய்யா, சீத்தாப்பழம், கருவேப்பிலை, முருங்கை மரம் எல்லாமே நிற்கி. இப்போ தோப்புக்கு உள்ளே போகலாம். நம்ம என்ட்ரானோன்னா ரைட் சைடில் உள்ள இடம் தான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நேராக உள்ளே வரோம். இப்போவே கொசுக்கடி ஸ்டார்ட் ஆயிட்டு. இதுவும் சேனை தான். சேனை, முருங்கை எல்லாம் அங்கங்கே குட்டி குட்டியாக வளர்ந்து நிற்கி. இது ஒரு ஸ்டோர் ரூம். இந்த ஸ்டோர் ரூமில் தான் தேங்காயெல்லாம் வெட்டி போட்டு வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு அப்பப்போ ஒரு அஞ்சு பத்துன்னு தொளிச்சு கொண்டு வருவாங்க.
இந்த பின்னாடிலாம் இதுவரை போனதே இல்லை. நான் இந்த இங்கே வந்தால் இந்த திண்ணையில் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். உட்காந்து நல்லா காற்று வாங்கிட்டு கிளம்பிடுவோம். இப்போவும் அதே மாதிரி தான் இதில் வந்து உட்காந்தோம். ஆனால் சாயங்கால சமயம் ஆனதுனால கொசுக்கடி வந்து இருக்கவே விடலை. எல்லாருமே சொரிய ஆரம்பித்தாச்சு. என் கையெல்லாம் நல்லா தடுத்துட்டு. இனி தோப்புக்கு இந்த சைடில் லெஃப்டில் போகலாம். இங்கே வந்து ரொம்ப உள்ளேலாம் நான் போனதில்லை. அங்கே வர போயிட்டு திரும்ப வந்துட்டேன். இது முன்னாடி வயலாக இருந்த இடம், நெல் வயலாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷம் கழித்து அதை தென்னந்தோப்பாக மாற்றினாங்கோ. அதுக்கப்புறமா வாழை. இப்போ வந்து அப்பப்போ ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு விவசாயம் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ வந்து மிளகு விவசாயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நான் ஒரு மூணோ நாலோ வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக எப்போன்னு ஞாபகம் இல்லை. தீபாவளிக்கு வந்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம். அந்த டைமில் ஃபுல்லாக வேலை பார்த்து எல்லா இடமும் க்ளீனாக இருந்த டைம். ஃபோட்டோவில் பின்னால் பார்க்கும்போது எல்லாம் நல்லா கிளியராக தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக மரம் எல்லாம் பெருசாகி நல்லா வளர்ந்துட்டு. இந்த சைடில் ஒரு பலா மரம் நிற்கி, எங்கேன்னு தேடி பார்த்தேன், எனக்கு கண்டுபிடிக்க முடியல. எங்கள் அப்பா ரொம்ப கடுமையான ஒரு உழைப்பாளி. சின்ன வயசுலேயே விவசாயத்துலேருந்து ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால ரொம்ப சின்ன வயசுலேயே விவசாயம் பண்ண தொடங்கிட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆயாச்சு. இன்னுமே டெய்லி தோப்புக்கு வந்துடுவாங்க. நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, முட்டு வலியெல்லாம் உண்டு. இந்த கம்பை ஊனிட்டு தான் தோப்பில் நடப்பாங்க. பலா மரத்தை கண்டுபிடிச்சிட்டேன், என்ன இருக்குது பலா மரம். டெய்லி தோப்புக்கு வந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு வயசாயாச்சு அப்படின்னு உள்ள நினப்பில் இருந்து கொஞ்சம் வெளியில் வந்து இருக்காங்க. தோப்புக்கு வராமல் இருந்தால் சிலப்போ வயசாகிட்டு நமக்கு கழியலை முடியலை அந்த மாதிரி ஒரு சிந்தனை வர ஆரம்பிச்சிரும் வயசானவங்களுக்கு. ஆனால் இப்போது டெய்லி தோப்புக்கு வந்துட்டு இருக்கிறதுனால அந்த மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. விவசாயி வந்து எப்போதுமே நான் வந்து தலை வணங்குகிறேன். எங்கள் அப்பா விவசாயின்னு சொல்லதில் ரொம்ப பெருமைப்படுகிறேன். இந்த டைமில் எல்லா விவசாயிகளுக்கும் நான் வந்து தலை வணங்கி என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கேன். இன்னும் ரெண்டு தோப்பு இருக்குது, அங்கேயும் போகணும்னு பிளான் பண்ணி தான் வந்தோம். ஆனால் இங்கேயே கொசுக்கடி எங்களால் இருக்கவே முடியல. இனி அந்த தோப்புக்கு போகும்போது இன்னும் இருட்டிடும். இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் டிஸ்டன்ஸு. இதை விட அது கொஞ்சம் கூட பெரிய தோப்பு வேறு. அதனால் இனிமேல் ஊருக்கு வரும்போது அந்த தோப்புக்கு போயிட்டு நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சாச்சு. இனி போகிற வழியில் கொஞ்சம் இடங்கள் அப்படியே பார்த்துட்டு போகலாம். இது வந்து புத்தேரி பெரிய குளம் வந்து இதுதான். இந்த குளத்துக்கு சைடில் இப்போ தான் ஒரு பாலம் வந்திருக்கு. முன்னாடி இந்த பாலம் கிடையாது. இப்போது ரயில்வேக்காக அந்த பாலம் போட்டிருக்காங்கோ. நம்ம அந்த பாலத்தில் சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு பிள்ளைங்க சொன்னாங்க. அதனால் சும்மா பாலத்தில் அப்படியே ஏறிட்டு திரும்ப இறங்கிட்டோம். இனி அதிகமாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நான் மியூசிக் ப்ளே பண்ணுவேன். மியூசிக் கேட்டு என்ஜாய் பண்ணு. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.